அனைவருக்கும் வணக்கம். அல்கமி டெசிபரில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு எழுபத்தொன்னாவது தலைப்பு, the work consist of the first part and second part. இந்த வேலை முதல் பகுதி மற்றும் இரண்டாம் பகுதியை உள்ளடக்கியது. இந்த உன்னதமான வேலையில் இரண்டு பகுதிகள் உள்ளன. அவை முதல் பகுதி மற்றும் இரண்டாம் பகுதி என அழைக்கப்படுகின்றன. இந்த செய்முறை வந்து ரெண்டு பிரிவாக வச்சுருக்காங்க. முதல்ல ஒரு பகுதி செஞ்சுட்டு தான் ரெண்டாம் பகுதி செய்யணும். ஆனால் நூலில் சொல்லியிருக்கும்போது ரெண்டாம் பகுதி முன்னாடியும் முதல் பகுதியை பின்னாடியும் சொல்லியிருப்பாங்க. இது சரியான முறையில் செஞ்சு முடித்தவருக்கு தான் எது முதல் எது கடைசி அப்படின்னு தெரியும். அது யாரும் வந்து இந்த பகுதியை தெரிஞ்சுட்டாங்கன்னா கொஞ்சம் விரைவாக செஞ்சுருவாங்க அப்படின்றக்காண்டி நடுவில் இருந்து ஆரம்பித்து கடைசி கொண்டு போய் மறுபடியும் முதல் கொண்டு வந்து அப்படி ஒருத்தர் ஆறு சாவி சொல்லியிருந்தாலும் முதல் சாவியோட இது இந்த சாவியோட கடைசியில் இருக்குது, ரெண்டாம் சாவியோடது மூன்றாம் சாவியோட கடைசியில் இருக்குது, அல்லது ஐந்தாம் சாவியோடது ஆறாவது சாவியோட கடைசியில் இருக்குது அப்படின்னு அவங்க எழுதின அந்த க்ளூலையே வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதனால் படிக்கிறவங்க தொடர்ந்து, ஏன்னா இந்த ஒரு சப்ஜெக்டை தான் படித்து நீங்கள் வெற்றி அடையணும், வேறு வழியே கிடையாது அப்படிங்கும்போது அட்டை டு அட்டை இந்த சப்ஜெக்டை வந்து ஒருத்தர் மனப்பாடம் செஞ்சால் ஒழிய எது முத எது கடைசின்னு தெரியாது. அப்படியே மனப்பாடம் செஞ்சாலும் செய்முறைன்றது வந்து ரொம்ப முக்கியம். செய்முறை செஞ்சு பல தோல்விகளை கண்டால் மட்டும்தான் சரியானது எது அப்படின்றத இந்த நூலில் இருக்கிறபடியே கரெக்டாக செய்ய முடியும். எனக்கு நஷ்டமே ஆகக்கூடாது, ஆனால் நான் அந்த பொருளை செஞ்சு முடிக்கணும், யாராவது நமக்கு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா அப்படியே காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த இலவம் பஞ்சு மரத்தில் கிளி காத்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள், ஒருத்தர் குருநாதர் வருவார், நமக்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாரு, நம்ம அதை முடிச்சிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஏன்னா அவங்களுக்கே அது தெரியாது, தெரிஞ்சால் தானே அவங்க உங்களுக்கு சொல்லி தர்றதுக்கு. அதனால் நூல் மட்டும்தான் குருநாதர் நினச்சிக்கோங்க. ஏன்னா எல்லா சித்தருமே வந்து ஜீவசமாதி ஆகிட்டாங்களோ இல்லை சூட்சமாக உடம்பை பிரித்து, அதாவது ஆன்மாவை மட்டும் பிரித்து வேறு உடம்புக்குள்ளே போயிட்டாங்களான்னு தெரியாது. இந்த ஆய்வு வந்து எல்லா சித்தரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு பதினெட்டு சித்தர்னா ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு ஊரில், ஒருத்தர் நாகப்பட்டினத்தில் இருந்தார், ஒருத்தர் பழனியில் இருந்தார் அப்படின்னா பழனிக்கே ஒருத்தர் தான் இருந்திருக்காரு, நாகப்பட்டினத்துக்கே ஒருத்தர் தான் இருந்திருக்காரு. அது மாதிரி இந்த அடிப்படை விஷயத்தை தனியாக ஆராய்ச்சி பண்ணி அதில் வெற்றி கண்டவங்க தான் பதினெட்டு பேர் ஒன்று கூடி பதினஞ்சு சித்தர் ஆனாங்க. ஒரு சித்தர் வழியில் வந்து அடுத்த சித்தர் வந்து எண்ணிக்கையில் வந்து ஒரு சில சிலர் தான். சொல்லப்போனால் அகத்தியருக்கு புலஸ்தியர்னு சொல்லலாம், போகருக்கு புலிப்பாணின்னு சொல்லலாம். மற்ற எந்த சித்தருக்கும் பேர் சொல்கிற மாதிரி எந்த ஒரு சீடரும் கிடையாது. அதனால் யாராக இருந்தாலும் அந்த நூல் அடிப்படையை மனசில் வச்சுக்கிட்டு அதை வந்து சரி வழிமுறை, அதை வரிசைப்படுத்துறது வந்து ஆய்வாளரோட கடமை. நீங்கள் தப்பை திருத்தி திருத்தி சரியாக செய்யும்போது கட்டாயம் எல்லாராலையும் அதை கண்டடைய முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அல்கமி டெசிபரில் எழுபத்தி ரெண்டாவது தலைப்பு, முதல் பகுதிக்கு உடல் உழைப்பு தேவை, இரண்டாம் பகுதிக்கு உடல் உழைப்பு தேவையில்லை. முதல் பகுதியானது கலவை மூலக்கூறுகளை தயாரித்தலாகும். அந்த மைக்ரோகாசம்னு சொன்னோம்ல, ஒரு நுண்ணுயிர் அப்படின்னு சொன்னோம்ல, அதை பிரித்தெடுக்கிறது தான் முதல் பகுதியோட வேலை. இரண்டாம் பகுதி அது கவனித்தலும் காத்திருத்தல் ஆகும். ஒரு ஆண் பெண் சரக்கு ரெண்டையும் தனித்தனியே ஒன்று தனித்தனியாக பிரித்து அதை சுத்தி செய்து, அந்த சுத்தி செய்த ரெண்டு பொருளும் சரியான அளவில் ரெண்டையும் சேர்த்து அதன் பின் ஒரு மூடியிடப்பட்ட ஒரு குடுவையில் வச்சு மிதமான நெருப்பை கொடுத்து அந்த ப்ராசஸ் முழுசு முடிகிற வரைக்கும் அதை கவனிச்சுக்கிட்டே இருந்து கடைசியில் அந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் அந்த பொருளை எடுக்கிறது. இதுதான் ரெண்டாம் பகுதியோட வேலை. அப்போ ரொம்ப பொறுமை அவசியம். அதுக்கு முன்னாடி ஆண் பெண் சரக்கை தனித்தனியாக சுத்தி செய்து ஒன்று சேர்க்கணும். ரெண்டையுமே சுத்தி செய்யணும். ஆண் சரக்கையும் சுத்தி செய்யணும், பெண் சரக்கையும் சுத்தி செய்யணும். சுத்தி செய்த ரெண்டு பொருள் இணைஞ்சு தான் இந்த இரண்டும் சேர்ந்து மூன்றாவது பொருளை உண்டாக்கி முப்புவா முடியுது. அல்கமி டெசிபலில் எழுபத்தி மூணாவது தலைப்பு, the first part and second part are confused. முதல் பகுதியும் இரண்டாம் பகுதியும் குழப்பிக் கொள்ளப்படுகின்றன. ரசவாதிகள் அடிக்கடி இந்த இரு பகுதியை குழப்புவதில் ஆர்வமுள்ளவராய் இருக்கின்றனர். இந்த ரெண்டு பகுதியும் கரெக்டாக சொல்லிட்டோம்னா எல்லாரும் ஏதாவது ஒரு வகையில் பன்னெண்டு வருஷத்தில் முடிக்க வேண்டிய விஷயத்த அதுக்கும் குறைவான வருஷத்தில் முடிச்சுருவாங்க அப்படின்னு நினச்சி, சரி இந்த ஒரு ப்ராசஸ் தானே செஞ்சு முடிக்க போகிறாங்க, கொஞ்ச நாள் இதுலேயே மூழ்கி செய்யட்டுமே அப்படின்றக்காண்டி குழப்பி விடுறது. முதல் பகுதியில் சிலவற்றை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. முதல் பகுதியில் இதெல்லாம் செய்யாதப்பா அப்படின்றது. ரெண்டாம் பகுதியில் அனைத்து வகையான பயனில்லாத வேதி செயல்களையும் செய்ய வைத்தலாகும். இந்த விஷயமே செய்யவே தேவையில்லை, இருந்தாலும் இதையும் செய்ய அப்படின்றது. அது பரிபாஷையை போட்டிருக்கிறத புரிஞ்சுக்காம சரியாக செஞ்ச ஒரு பொருளையும் திரும்பியும் தூக்கி மறுபடியும் நெருப்பில் போட்டோ வேதி வினை பண்ணுறேன்னு சொல்லி சரியாக முடித்ததை பயனுள்ளாத பொருளை மாற்ற வைக்கிறது. இதுதான் அவங்களோட வேலை.
இந்த வேலை ரெண்டு பகுதிகளை கொண்டது என்பதை வெளிப்படுத்துவதில்லை. இதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் இப்படி ரெண்டு பகுதி இருக்கிறத எங்கேயுமே குறிப்பிட்டு சொல்கிறதில்லை. மேலும் ஒன்றும் செய்யக்கூடாது என்றும் சொல்வர். அதை ஒன்றுமே செய்யாத, நீ இதை ஒரு குடுவைக்குள்ளே போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறது. அடுத்து இன்னொரு இதில் ஏதாவது செய்ய வேண்டும் என்றும் சொல்வார். சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத, தனித்தனியாக தனியாக இது பண்ணு அதை பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பொருளையும் இந்தந்த மெத்தடெல்லாம் பண்ணணும், இந்தந்த மெத்தடெல்லாம் பண்ணணும்னு சொல்லி திரவத்தையும் திடப்பொருளையும் ஏதாவது ஒரு வேலை செய்ய சொல்கிறது. நாங்கள் சொல் சொல்வது உண்மை அப்படின்னு சொல்லிக்குவாங்க. நான் உண்மையை தான்ப்பா சொல்கிறேன், உன்னை ஏமாத்தலை, யாருமே இந்த ரகசியத்தை சொல்லலை, உனக்காண்டி நான் தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் நூலில் இருக்கும். எல்லா சித்தரும் மறைச்சிட்டாங்க, நான் வெளிப்படையாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு. ஆனால் இவர் மறைச்சு தான் சொல்லியிருக்கான்றது செய்முறையில் உட்படும் போது தான் தெரியும். அல்கமி டிசிபிளில் எழுபத்தி நாலாவது தலைப்பு பார்க்குறோம். The logical order is deliberately confused. பொருத்தமுடைய வரிசை கிரமம் வேண்டுமென்றே குழப்பப்பட்டுள்ளது. நான் படித்த எந்த ஆய்வுக் கட்டுரையிலும் செயல்முறை வரிசை கிரமம் பற்றி தெளிவாக கூறப்படவில்லை. அனைவரும் எங்கோ எங்கோ இல்லை நடுவிலோ கடைசியிலோ ஆரம்பத்திலேயோ அங்குமிங்கும் சுற்றி வளைத்து சம்பந்தம் இல்லாமல் விளக்குகின்றனர். சம்பந்தம் இல்லாத விஷயத்தை சொல்லி விளக்குறது. இது வந்து படிப்பவரை குழப்பறக்காண்டி போட்டிருக்குது. இது சித்தர் நூல், தமிழ் நூலை படித்து ஆங்கில நூல் படித்து ரெண்டும் படித்து தெளிவு இருக்கிறவங்க மட்டும்தான் இதை சரியான வகையில் கண்டுபிடிக்க முடியும். மற்றவங்கள வேண்டுமென்றே குழப்பி இந்த கலையை வந்து வேண்டவே செய்யவே வேண்டாம், வரவே வராது, நமக்கு பொறுமை இல்லை அப்படின்னு தானாக விலகி போகிறக்காண்டி போட்ட இந்த விஷயங்கள். அல்கமி டெசிபலில் எழுபத்தஞ்சாவது தலைப்பு, it is all about heat. இவை அனைத்தும் வெப்பத்தை பற்றியதே. இந்த செய்முறை அப்படின்றது முதல் வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இரண்டாவது வேலை, முதல் வேலைக்கும் சரி இரண்டாவது வேலைக்கும் சரி சீரான வெப்பம், அவங்க சொல்லக்கூடிய அந்த மென்மையான வெப்பத்தை அறிஞ்சிருந்தால் மட்டும்தான் சரியான வகையில் செய்ய முடியும். அனைத்தும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது, நாம் வெப்பத்தை மட்டும் கொடுத்தால் போதும்.
ஒரு தாவரம் வளரக்கூடியான அனைத்து மூலக்கூறுகளும் அந்த விதையில் உட்புறத்தில் இருக்குது. இந்த ஆண் பெண் தன்மையுடைய அந்த விதை உள்பகுதி, அதுக்கு சரியான ஈரப்பதம், ஒரு இருட்டு மண்ணுக்குள்ளே இருக்க இருட்டு வரும்போது அது வந்து அந்த ஈரப்பதத்தில் இருக்க காற்றை எடுத்து அப்படியே செடியாக வளருது. அதே மாதிரி இந்த ஆற்றில் இதை செய்கிறதுக்கு சரியான விதை அம்சம் சொல்லக்கூடிய ஆண் பெண் சரக்குகளை குடுவைக்குள்ளே வச்சு அந்த குடுவையை நம்ம வந்து சரியான சீரான வெப்பத்தில் வச்சுருக்கிறது, அது முழுமை அடைகிற வரைக்கும் அதே வெப்பத்தை தொடர்ந்து கொடுக்குறது. இதுதான் அந்த கலையில் முக்கியமான விஷயம். அல்கமி டெசிபரில் எழுபத்தாறாவது தலைப்பு, be gentle with the heat, வெப்பத்தை மென்மையாக கையாள்க. தாவரங்களையோ விலங்குகளையோ உற்பத்தி செய்கையில் இயற்கை அதிக வெப்பத்தை பயன்படுத்துவதில்லை. ஒரு மரம் வளர்கிறதுக்கோ செடி வளர்கிறதுக்கோ விலங்குகள் தன்னோட இனத்தை வந்து இனப்பெருக்கம் செய்து வளர்த்துக்கிறதுக்கோ அது ஒரு உடம்புல ஒரு சூடு உண்டாகுது. அதே மாதிரி ஒரு செடி வளரும் போது அதுக்குள்ளே ஒரு உஷ்ணம் ஏற்படுது. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இயற்கை வெப்பத்தை விட மென்மையான வெப்பமாக தான் இருக்குது. இயற்கை வெப்பத்தை மீறிய வெப்பத்தில் இது ரெண்டுமே நடக்கலை. தாவரம் வளர்கிறதும் அப்படி நடக்கலை. விலங்குகள் தன்னோட இனவிருத்தி செய்யும் போதும் இந்த வெப்பம் வந்து இயற்கை வெப்பத்தோட கூட இல்லை, அதுக்குள்ளேயே தான் இருக்குது அப்படின்றாங்க. இதெல்லாம் சரியாக மென்மையான வெப்பத்தில் நடக்கும்போது இந்த ஞானிகள் கல் தயாரிக்கிற இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் அதிக வெப்பத்தை பயன்படுத்த வேணும், அதை கொஞ்சம் யோசிங்க அப்படின்றாங்க. அதிக வெப்பம் பொருட்களை பலவீனத்துக்கும் சிதைக்கவே பயன்படும். ஒரு பொருளை வந்து பலவீனமாக்குறதுக்கோ ஒன்றும் இல்லாமல் தூசாக்குறதுக்கோ அதை பயன்படுத்தலாம். அந்த பொருளை வந்து உருவாக்க உண்டாக்கவோ அல்லது வளர்க்கவோ அந்த வெப்பம் பயன்படாது. அது சாம்பலாக்குற பொருள் வந்து ஒரு பொருள் வந்து சாம்பலாகுது அப்படின்னா அதில் இருக்க ரசம், கந்தகம், உப்பு எல்லாமே ரசமும் கந்தகம் ஓடி போய் கடைசியில் உப்பு மட்டும் நிற்கும். இப்போ நம்ம வைத்தியர் எல்லாருமே மூலிகையில் உப்பு எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? நான் மூலிகையில் உப்பு எடுக்கிறேன், மூலிகையில் உப்பு எடுக்கிறேன்னு சாம்பலை, அதாவது ஒரு செடியை வந்து நல்லா உலர்த்தி அதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை நாலு பங்கு தண்ணியில் கரைச்சி அதை மூணு நாள் அப்படியே அசையாமல் வச்சுருந்து நான்காவது நாள் வந்து அந்த தெளிவு தண்ணியை மட்டும் எடுத்து சூரிய ஒளியில் வச்சு காய்ச்சறவங்க இருக்காங்க. சிலர் என்ன செய்கிறாங்க, அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு குழம்பு பதம் வரும்போது வெயிலில் தூக்கி போடுறாங்க. இந்த சூரிய ஒளியிலேயே வச்சு காய்ச்சறது வந்து அதை உப்பாக்குறது வந்து ரொம்ப மென் வெள்ளை வெள்ளையர்னு தும்ப மலராட்டம் இருக்கும். இதே இதை நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சிட்டு அதை போய் வெயிலில் வச்சிங்கன்னா பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஆக மொத்தம் இந்த உப்பும் ஈரப்பதம் வாடை காற்று பட்டால் மறுபடியும் தண்ணியாக மாறிடும்.
ஆனால் உப்பு வந்து நம்ம சாதாரண சோத்துப்பு மாதிரி அது வந்து நீர்த்தன்மை இல்லாமல் இருக்காது. இந்த மூலிகையில் உப்பு எடுக்கிற எல்லாமே ஒரு வாடை காற்று, அதாவது என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஈரப்பதமான காற்று, அதிகாலையிலையோ சாயங்கால நேரத்துலையோ அந்த காற்று லைட்டாக அது மாய்ச்சரோடு இருந்துச்சு அப்படின்னா உடனே அது பட்ட உப்பு வந்து தண்ணியாக மாறிடும். அதனால் சில மூலிகை உப்பு கொடுக்குறேன்னு சொல்லி பொட்டணத்தை சரியாக டைட்டாக மடிக்கலைன்னா திறந்து பார்க்கும்போது தண்ணி தான் இருக்கும், அந்த மூலிகை உப்பு இருக்காது. அதனால் சில வைத்தியர் என்ன பண்ணுறாங்க, இதுக்கு தண்ணி ஆயிருதுப்பா அதுக்குன்னு சொல்லி சொட்டு மருந்து பாட்டில் அதை போட்டு அந்த உப்பை போட்டு கையில் கொடுத்துட்றாங்க. வேணும்போது ரெண்டு சொட்டு விட்டு சாப்பிட்டுக்க அப்படின்னு. இங்கே நம்ம செய்யக்கூடியது அதே மாதிரி தான். நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கஷாயம் தான் வைக்கிறோம். அதை வந்து எரித்து சாம்பலாக்கலை. கஷாயத்துக்கும் இவங்க சொல்கிற கொ கொடூர வெப்பம், அதாவது பயங்கரமாக வெப்பம் கொடுக்குறதுக்கு இருக்குது. ஒரு பொருளை வெட்டை பண்ணணும், மடிக்கணும், அதை வந்து இப்போ கருவங்கத்தில் புற்றாஞ்சோரை போட்டு நல்லா தேய் தேயின்னு தேய்ச்சி கருவங்க பவுடர் ஆகிற வரைக்கும் ஒரு வேலை செய்கிறோம். அது உலோகச்சத்தை மாய்க்கிறதுக்கு. இங்கே அவங்க சொல்கிறது வந்து அந்த வேலையை சொல்லலை. நம்ம இலை வழி நீர் சாப்பிட்றோம்ல, டீ சாப்பிட்றோம்ல, டீ அதில் அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டீக்குன்னு சொல்லக்கூடிய அந்த தேயிலையை இப்போ அந்த கொழுந்துகளை பறித்து அதை நன்கு உலர்த்தி அதை சின்ன சின்ன துகள்களாக மாற்றுறாங்க. சூப்பர் டஸ்ட் டீன்னு சொல்கிறாங்க பாருங்க. அதனால் நல்ல நுண்ணிய துகளாக இருக்கும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்ம ஆள் சாப்பிட்றதுக்கு இல்லை, அது வெளிநாட்டுக்கு போயிடும். செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டியை நமக்கு தராங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா உத்து பார்த்தோம்னா ஒரு நுண்ணிய துகள்களாக இருக்குது. அதை வெந்நீரில் போடுறோம், கொதிக்க வைக்கிறோம். அப்போ வந்து நம்ம ஒரு கஷாயம், அதாவது இலையோட கஷாயம் கிடைக்குது. அதை நம்ம பால் ஆட் பண்ணியோ இல்லை தனியாகவோ சாப்பிட்றோம். இதே மாதிரி கொட்டை வடி நீருக்கு இதே தான். இந்த டீ கஷாயம் போடுறதுக்கு எவ்வளோ வெப்பத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா நம்ம சாதாரண தண்ணியோட கொதிநிலை இதுதான் பயன்படுத்தணும். கடுமையான வெப்பம் ப்ளோயர்லாம் வச்சு ஊதலை. அப்போ இது போல தான் அப்படின்றத சொல்கிறாங்க. மென்மையான வெப்பமே போதும். ஒரு பூமி, அந்த பூமியில் ஏதாவது செடி வைக்கிறதுக்கு பள்ளம் நோண்டி தான் தெரியும். ஒரு சாதாரண மட்டத்திலேருந்து கீழே கொஞ்சம் ஒரு ஆழமாக போனதுனால உஷ்ணம் அதிகமாக இருக்கும். யார் குழி நோண்டுறாங்களோ அவர் வேர்த்து வழிஞ்சிரும், அவர் போட்டிருக்க ஆடையெல்லாம் வேர்வையில் நனைஞ்சிரும். ஏன்னா பூமிக்கு உள்பகுதியில் போக போக வெப்பம் அதிகமாகிட்டே போகும். அதனால் வந்து சாதாரண மேலே இருக்கக்கூடிய இதில் வந்து காற்று வந்து வெப்பத்தை கடத்திக்கிட்டே இருக்குது. ஆனால் பூமியில் ஒரு பள்ளம் இருக்கிற இடத்துல காற்று வந்து அந்த பள்ளத்தில் இறங்கி மறுபடியும் மேலே ஏறி போகாது. காற்று வந்து தான் இருக்க இடத்துல நேர் நோக்கி தான் போகும், அதாவது நேராக போகும். தண்ணி மாதிரி பள்ளத்தில் ஃபில்லப் பண்ணி அதுக்கப்புறம் நிரம்புனதும் வெளியே போகாது. அதனால் காற்று வந்து அடிக்கடி சலனப்பட்டுக்கிட்டே இருக்கனால வெளியில் இருக்க வெப்பம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் பூமியில் பள்ளம் நோண்டி வச்சுருக்கும் போது சீரான வெப்பமாக இருக்கும். அதுக்கு தான் அதை சமாதி வைத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரே வெப்பம் சீராக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக.
Alchemy decipheredல எழுபத்தி ஏழாவது தலைப்பு, The degree of heat must be exact. வெப்பத்தின் அளவு மிகச் சரியாக இருக்க வேண்டும். வெப்பமானது மிகச் சரியாக இருக்க வேண்டியது மிக அவசியம். இது சரியான வெப்ப அளவு என்பது வேலையின் குறிப்பிட்ட நிலையில் எதை அட விரும்புகிறாய் என்பதை பொறுத்தது. வழக்கமாக இது உலர்தலின் துவக்க நிலை அல்லது ஈரப்பதத்தின் சுற்றோட்டமாகும். அப்போ வந்து ஒரு பொருளை உலர்த்துறதுக்கு ஒரு வெப்பம் தேவை. அதே வந்து ஒரு குடுவைக்குள்ளே ஒரு நீர்மத்தை சர்க்குலேஷன் பண்ணுற மாதிரி, அதாவது திரும்ப திரும்ப அப்படி பூமியில் பார்த்திங்கன்னா கடல் தண்ணி வந்து மேகமாக மாறி திரும்ப வந்து மழையாக வந்து நிலத்துல பொழியுது. மறுபடியும் நிலத்துல இருக்க அந்த நீர் வந்து ஆறு மூலியமாக வந்து மறுபடியும் கடலில் கலக்குது. மறுபடியும் சூரிய ஒளியினால் கடல் நீர் மறுபடியும் ஆவியாகுது. மறுபடியும் மழையாக பொழியுது, நிலத்தில் பொழியுது. நிலத்தில் இருக்க நீர் வந்து கடலுக்கு வந்து அடையுது. இந்த சுழற்சி மாறி மாறி நடக்கிற மாதிரி அதுக்கு வந்து இயற்கை என்ன வெப்பம் பயன்படுத்துது? சூரிய ஒளியில் இருக்க ஒரே சீரான வெப்பம் தான். அது வெயில் காலங்களில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மற்ற நாட்களில் ஒரு சீராக இருக்கும். அதே ஒரு ஈரமான மண்ணம்ச பொருளை உலர்த்துறதுக்கு கடுமையான வெப்பம் வேணும். அதுக்கு தான் வந்து சித்திரை வைகாசி சொல்லுவாங்க. இல்லை தைக்கு அப்புறம் இருக்க ஆடி வரைக்குமே நல்லா வெப்பமாக இருக்கக்கூடிய காலம்தான். இந்த ஆறு மாதத்தில் மழை வந்து அதிகம் பொழியாது. அதனால் காய வைக்கிறவங்க மழை தண்ணியில் நனைஞ்சிருமோ அப்படின்ற பயமும் இருக்காது. அதுக்காண்டி நம்ம வந்து இந்த பருவகாலம், அதாவது தையிலிருந்து ஆடிக்குரிய அந்த ஆறு மாதத்தை வந்து இந்த உலர்த்துறதுக்கு அதுக்கு வந்து நல்லா பயன்படுத்தலாம். அல்கமி டெசிபலில் எழுபத்தெட்டாவது தலைப்பு, the heat must be continuous. வெப்பம் தொடர்ந்து இருக்க வேண்டும். எந்த ஒரு கட்டத்திலும் வெப்பம் பயன்படுத்தாத நிலை என்பது இல்லை. வெப்பமானது தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். சூரிய ஒளி பகல் நேரத்தில் இருக்குது. அதில் நம்ம வைத்தியர்கள் சொல்லுவாங்க, சில மூலிகையில் நிழல் காய்ச்சலாக போடு, அதாவது நிழலில் காய வை, நிழலில் உலர்த்து அப்படின்னு இருக்கும். சிலதை வந்து வெயிலில் உலர்த்து அப்படின்வாங்க. இப்போ வேர், இலை, பட்டை அதெல்லாம் வந்து வெயிலில் உலர்த்து அப்படின்வாங்க. அதுக்கு கடுமையான வெப்பம் தேவை. ஏன்னா அந்த தண்டுலேருந்து அந்த பட்டை தனியாக உரியணும், அதுக்காண்டி அதை வெயிலில் போட சொல்லுவாங்க.
இந்த பச்சையில் இருக்கக்கூடிய பச்சையம்னு சொல்லக்கூடிய அந்த க்ரீனாக இருக்கிறது வந்து ஃபேட் ஆகிடக்கூடாது அப்படின்றது, அதாவது சாயம் போயிடக்கூடாதுன்றதுக்காண்டி அதோட முழு சத்து வேணும்னா ஒரு மரத்தடி நிழல்லையோ ஒரு தாழ்வாரத்தோட நிழல்லையோ அப்படி போட்டோம்னா அது காயும், நல்லா ஒடிகிற பதத்துக்கு வரும். ஆனால் அதோட பச்சையை வந்து நிலச்சிருக்கும் அப்படின்வாங்க. அதே மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு குதிரை சாணத்துக்குள்ளே உள்ளே இருக்க வெப்பம் அல்லது ஒரு மக்குன அந்த குப்பைமேடு இது மாதிரி மக்குன மண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய வெப்பம் அல்லது ஒரு கோழி வந்து தன் முட்டையை குஞ்சு பொறிக்க அடக்கி உட்காந்துருக்கக்கூடிய வெப்பம், இதில் ஏதாவது ஒன்று தொடர்ந்து நீங்கள் கொடுக்கணும். இப்போ பன்னெண்டு மணி நேரம் வெளிச்சம் இருக்குது, பகல் நேரத்தில் ஒரு வெப்பநிலை இருக்குது, இதே வெப்பநிலை இரவுலையும் இருக்கணும். இப்போ நான் வந்து அந்த வெப்பநிலை வந்து சிறுக சிறுக ஏறி சிறுக சிறுக குறையுது. அப்படி இல்லாமல் ஒரு கோழி அடக்கி உட்காந்தா என்ன வெப்பம் கொடுக்குமோ அந்த முட்டை ஓடுக்கு, அந்த வெப்பத்தை இந்த கொள்கலனுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதனால் வெப்பத்தை தொடர்ந்து கொடுக்கணுன்றது தான் இந்த எழுபத்தெட்டாவது தலைப்போட விளக்கம். அல்கமி டெசிபரில் எழுபத்தொம்போது தலைப்பு, the way of the working is one. வேலை செய்யும் வழிமுறை ஒன்று தான். நம்ம இந்த வேலை என்ன செய்ய போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வேலை தான் செய்ய போகிறோம். முன்னாடி சொன்னோம்ல, முதல் பகுதிக்கு மேனுவல் ஒர்க் இருக்குது, ரெண்டாவது பகுதிக்கு காத்திருக்கிறது மட்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டாம் பகுதிக்கு சில விஷயம் சொல்கிறாங்க. நீ செய்வது ஒன்றே ஒன்று, எனவே வேலை செய்யும் முறை ஒன்று, முதல் பகுதி இரண்டாம் பகுதியை போன்றதே ஆகும். அதில் கையினால் செய்யக்கூடிய வேலை முதல் பகுதிக்கு, அடுத்து காத்திருத்தல் மட்டும் ரெண்டாம் பகுதிக்குன்னு சொல்கிறாங்கல்ல. இயற்கையின் செயல்பாடுகளை கைமுறையாய் செய்கிறாய் மற்றும் மிதமிஞ்சிய கூறுகளை நீக்கி இந்த பொருளுக்கு சாதகமான அல்லது வெற்றியான வெற்றிகரமான ஆரம்பத்தை தருகிறாய் என்பதே வேறுபாடாகும். முதல்ல வந்து அதிலிருந்து ஒரு கஷாயத்தை பிரிக்கிறோம், ரெண்டாவது பகுதியில் அந்த கஷாயத்தை கல்லாக மாற்றுறோம். இந்த ரெண்டு வேலை தான். இதுக்கு தான் பொறுமை அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அல்கமி டெசிபலில் எண்பதாவது தலைப்பு, only coction is required for the stones development. அதாவது கல்லின் உற்பத்திக்கும் அதை விருத்தி பண்ணுறதுக்கும் கஷாயம் மட்டுமே தேவைப்படும். கஷாயம் செய்கிறது எப்படி அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் போதும், இதெல்லாம் பண்ணிடலாம். இந்த காக்ஷன் என்பது, அதாவது கஷாயம் வைக்கிறதுன்னு என்பது மிகச் சரியான வெப்பநிலையில் மென்மையாக அந்த பொருளை ஜீரணித்தல் ஆகும்.
ஒரு சீரான வெப்பத்தினால அது உள்ளே இருக்கக்கூடிய திடப்பொருள் வந்து திரவ பொருளோட ஒன்றுடன் ஒன்று கலந்துருது. அதாவது திடப்பொருளாக இருக்கிறது திரவப்பொருள் திரவ பொருளாக மாறுறது. இந்த வேலைக்கு ஒரு மெல்லிய வெப்பம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பொருளானது காக்சனுக்கு உட்படுத்தப்பட்டால் மற்ற செயல்பாடுகள் இயல்பாகவே நடைபெறும்.
திடப்பொருளும்.
திரவ பொருளும் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தில் உள்ளே இருக்குது. அந்த ரேஷியோ வந்து பின்னாடி வரக்கூடிய விஷயங்கள் சொல்லும்போது அடுத்த அடுத்த தலைப்பில் வரும். இப்போ அதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு குழப்பம் மாதிரி இருக்கும். அந்த திடப்பொருளானது திரவ பொருளில் மூழ்கி இருக்குது. மூழ்கி இருக்க பொருள் மண்ணம்ச பொருள், திரவமான பொருள் நீரம்ச பொருள். இந்த மண்ணம்ச பொருள் திடமாக இருக்கிறது திரவ உருவமாக மாறி மறுபடியும் திரவமாக இருக்கிறது மறுபடியும் மண் ரூபமாக, அதாவது கல் மாதிரி மாறுறது தான் இந்த கலையோட முடிவு. இதுக்கு வந்து ஒரு மெல்லிய வெப்பம், அந்த வெப்பத்தினால அதில் இருக்க நீர் வெளியே போயிடக்கூடாது. வெளியே போனால் இதோட அளவு குறைஞ்சிரும். இந்த முட்டைக்குள்ளே இருக்க மஞ்சக்கரு வெள்ளைக்கரு ஒன்று குறைஞ்சாலும் கரு உண்டாகாது. வெளிக்காற்றுல ட்ரை ஆனாலும் கரு உண்டாகாது. அதனால் முட்டை ஓட்டை விழுந்துருச்சுன்னா கரு உண்டாக்க முடியுமா? அப்போ அதன் அதுக்கு இந்த வெள் வெள்ளைக்கரு மஞ்சக்கருவில் என்ன ரேஷியோ உள்ளுக்குள்ளே அடைபட்டு இருந்து ஒரு வெப்பத்தினால ரெண்டும் உறவாகி உயிருள்ள பொருளாக மாறுதோ, அதே மாதிரி இந்த கல் தயாரிக்கும் போதும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கருப்பு நிறம் அடைஞ்சு அப்புறம் வெண்மை நிறம் அடைஞ்சு அப்புறம் சிவப்பு நிறம் அடைய போகுது. இதுதான் வந்து அந்த காக்சன் அப்படின்ற அந்த பதத்தோட விளக்கம். அடுத்த வீடியோவில் எண்பத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தோராவது தொண்ணூறாவது தலைப்பு வரைக்கும் பார்க்க போகிறோம். அடுத்த பத்து தலைப்பு. இந்த இரநூத்தஞ்சு தலைப்பையும் மொதல் ஒரு இருபது நாளைக்குள்ளே படித்து முடிச்சிடுறேன். எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அந்த இரநூத்தஞ்சு தலைப்பில் எது எது முக்கியமான தலைப்பு அப்படின்றதும் தனியாக ஒரு வீடியோ வரும். அதெல்லாம் வந்து எல்லா சித்தரும் ஒ ஒற்றுமையாக சொன்ன விஷயங்கள். அதை கடைப்பிடிச்சோம்னா இந்த கல்லை பெறுறது வந்து இன்னும் சுலபமாகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.